நவீன தொழில்நுட்ப வலையமைப்பில் இலக்கு வைக்கப்பட்டுள்ள சின்வார். மேற்குலகின் ஊடக தகவல். கடந்த ஜனவரியில் சின்வாரை அண்மித்ததாகவும் இஸ்ரேல் தகவல். ஹமாஸ் அமைப்பின் தலைவரான தற்போது செயற்பட்டு வரும் யஹ்யா சின்வாரை உயிருடன் அல்லது பிணமாக முடிவு காண்பதே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் பிரதான இலக்காக இருந்து வருவதாக அவுட்பவுண்ட் மீடியாவை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா களத்தில் செய்யும் யுத்தத்தை விட சின்வாரை இலக்கு வைப்பதிலேயே நெட்டன்யாகுவும் இராணுவமும் இரவு பகலாக முனைப்பு காட்டி வருகிறது. என்ன விலை கொடுத்தேனும் யஹ்யா சின்வாரை தேடிப்பிடிக்க இஸ்ரேல் வசமுள்ள தொழில்நுட்பம், IDF இராணுவ பலம், புலனாய்வு பிரிவு, யுத்த முனைவு பிரிவு துறை சார் விஞ்ஞானிகள், எலக்ட்ரானிக் வேவு தகவல் பிரிவு, சுரங்கங்கள் பற்றி அறியும் யுத்த அனுபவமும் ஹமாஸ் தகவல்களை ஒத்துக்கேற்று பெற்ற தகவல்கள் என சின்வாரை பிடிப்பதற்கு இஸ்ரேல் வசமுள்ள அனுகூலங்களை அவுட்பவுண்டர் அடுக்கடுக்காக கூறியுள்ளது. இதற்கு மேலதிகமாக அமெரிக்காவிடம் இருந்து கிடைக்கும் உதவிகளுடன் அமெரிக்காவின் சில கீழ் ஆய்வு ராடர் உபகரண தொகுதியும் சின்வாரை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கான்யூனிஸில் பிறந்த சின்வாரை கடந்த ஜனவரி மாதம் இஸ்ரேலிய சிறைகளில் தனது வாழ்நாளில் அதிக காலங்களை கழித்துள்ள சின்வாரை கடந்த ஜனவரி மாதம் கான்யூனிஸ் சுரங்கம் ஒன்றில் சுற்றி வளைத்த பொழுது அவர் தப்பி சென்றுள்ளதாக இஸ்ரேலிய தகவல்கள் கூறுகின்றன. எனினும் அவரது உடைகள் மற்றும் பெருந்தொகை பவுன்கள் அங்கு காணப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் அதிபாதுகாப்பான வலயத்தில் நுழைந்து தாக்குதல் நடத்தி 1200 பேரை கொன்று 250 பணைய கைதிகளாக்கிய அவமானத்தையும் சர்வதேச உலகில் இஸ்ரேலுக்கு இருந்த ஆயுத யுத்த உபாயங்களை கேள்விக்குறியாக்கிய பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்த மூல காரணமாகிய சின்வாரை தேடிப்பிடிப்பது என்பது இலேசான காரியமல்ல என்பது இஸ்ரேலுக்கு தெரியாமல் இல்லை. காசாவில் சுமார் 500 கிலோ மீட்டர் தூரத்தில் நிலக்கீழ் சுரங்கங்கள் இருப்பதாக இஸ்ரேலிய கணிப்புகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஃபா பகுதியை அண்மித்த சுரங்கப் பகுதிகளில் சின்வார் செயல்படுவதாக இஸ்ரேலின் புலனாய்வு தகவல்கள் கூறுகின்றன. இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் பின் மிகப்பெரிய மனித படுகொலையை செய்துள்ள இஸ்ரேல் இராணுவத்திற்கு 250 பயண கைதிகள் தடையில்லாமல் இருந்திருந்தால் சின்வாரை தேடி பிடிப்பது அவ்வளவு கஷ்டமான பணியாக இருந்திருக்காது எனவும் இந்த தகவல்களை தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸின் போர் பலத்தை அழிப்பதே நெட்டன்யாகுவின் யுத்த இலக்காக இருப்பதால் சர்வதேச அழுத்தங்களை மீறி இதற்கு மூல காரணமான சின்வாரை தேடி தினம் தினம் புதிய புதிய கையாண்டு வருவதாகவும், சின்வார் கைது செய்யப்பட்டால் அல்லது கொலை செய்யப்பட்டால் இஸ்ரேலுக்கு அனுகூலமான காசாவை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியும் என்பது இஸ்ரேலின் தளராத நம்பிக்கையாகும்.
உபாயங்களை